Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பவர் ட்ராக் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். பவர் ட்ராக் டிராக்டர் மற்றும் இரண்டு சட்டி கலப்பை இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி பவர் ட்ராக்ல 439 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2012 மாடல் வண்டி. இன்ஜின், கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டயர் வந்து பட்டன் டயருங்க, ஒரு 80% கண்டிஷன் வந்து இருக்கும். 4 டயருமே வந்து நல்ல தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். இந்த வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சட்டி கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. சட்டி கலப்பையும் நல்லா ரன்னிங் கண்டிஷனில் உள்ள கலப்பை தாங்க. இந்த பவர் ட்ராக் 439 வண்டி மற்றும் சட்டி கலப்பை ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 2,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த இரண்டுமே இருக்கிற இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திக்குளம் பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து கொடுத்துருக்கேங்க. பவர் ட்ராக்ல 439 வண்டி மற்றும் 2 சட்டி கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.